மெல்லிய மழைத்துளி மேனியை விறைப்பாக்கியது. துள்ளி எழும் காற்றும் துயரத்தை தந்துதான் செல்கின்றது. காரணம், விண்டர் தொடங்க வினைத்திறனாய் இந்த குளிரும் எம்மை அணுகுவது உண்டு. ஆம், ஐரோப்பா கண்டம் அமைதியான கண்டம் என்றும் சொல்வார்கள். ஆனால் குளிரின் தாக்கம்தான் இங்கு அதிகமாக இருக்கின்றது. குளிரோடு கூதலும் நிறைவாய் கிடைக்கின்ற காலம்தான் இந்த காலம். ஆம், பாருங்கள், மழைத்துளியின் விழுகை மண்ணில் குளிர்மையை ஏற்படுத்தி இருக்கிறது, மண்ணில் செழிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. செழிப்பு மட்டுமா, அந்த மண்ணின் வளங்கூட அதிகரிக்க செல்கிறது. இதுபோலத்தான் நாமும், அதாவது குளிர்ச்சியாக இருந்தால் ஆனந்தமாக இருக்கலாம். தன் மலர் போல், அதாவது குளிர்ந்த மலரைப் போல இருக்கும்போது மனமும் மகிழ்ச்சி அடையும். இந்த வகையிலேயே நாங்கள் பார்க்கின்றோம் எப்படி என்றால், குளிர்காலம் குளிர்காற்று இதமாக வீசும். ஆனால் அந்த இதத்துக்கேற்ற மாதிரி நாங்கள் தடித்த சட்டைகளை அணிந்து எம் உடலின் வெப்பத்தை பாதுகாக்க வேண்டும். அது உண்மையான ஒன்றுதான். ஆம், ஆதலால் பருவ காலங்கள் மாற்றமடைந்து கொண்டிருக்கும். ஒவ்வொரு காலமும் ஒவ்வொன்று உங்களுக்கு தெரியும். விண்டர் என்போம், சொமர் என்போம், இப்படி இலை துளிர்காலம், இலை உதிர்காலம், கோடகாலம், பனிக்காலம் என்று நாங்கள் வகைப்படுத்தினாலும் அந்த பருவகாலங்கள் தொடர்ச்சியாக ஒரு ஆண்டுக்குள் வந்துதான் போகும். அதுபோல எங்கள் வாழ்க்கையிலும் இளமை, முதுமை இவை வந்துதான் போகும். ஆகவே பருவங்களை பற்றி நீங்கள் எண்ணிக்கொள்ளாதீர்கள். ஒவ்வொரு பருவத்திலும் செய்யும் செயற்பாடுகளை மட்டும்தான் நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். ஆம், இலைகள் உதிர்கின்றன என்று பார்த்தோம் என்றால் அது இல உதிர்காலம். அந்த இல உதிர்காலம் இலைகள் உதிர்ந்து வெறும் இலைகள் அற்ற மரங்களாக இருப்பதை பார்க்கின்றோம். அது அந்த காலத்தில் மீண்டும் துளிர்ப்பாக அந்த மரம் வருவதற்காக அது தன்னை ஆயத்தப்படுத்துகிறது. இப்படித்தான் நாமும் என்ன செய்ய வேண்டும்? நாமும் எம்மை இருக்கும் காலத்தில் பல விடயங்களினூடாக தயார்படுத்த வேண்டும். அதாவது வாழுங்காலம் குறைவுதானே. அந்த வாழுங்காலத்தில் குறைவான காலமாக இருந்தாலும் அந்த காலத்தில் நிறைவான செயல்களை செய்ய வேண்டும். நல்ல செயற்பாடுகள், வல்ல செயற்பாடுகள், முன்னேற்றமான செயற்பாடுகள், உலகத்தில் நீங்களே உயர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய மனப்பான்மை உள்ள எண்ணங்களை சிந்தியுங்கள். உங்கள் சந்ததிக்கும் அதை எடுத்துச் செல்லுங்கள். இதுதான் வாழ்க்கை. அன்பு, அரவணைப்பு, விட்டு கொடுப்பு, இணைந்து வாழ்தல், இதுதான் எப்போதும் மனித வாழ்க்கையில் வேண்டும். அந்த வாழ்க்கையை நாங்கள் கட்டி காத்து அடுத்த சந்ததியிடம் கையளிப்போமா? நன்றி, வணக்கம்.